வணக்கம். சமீபத்தில் நடந்த கரூர் அசம்பாவிதத்துக்கு நிறைய பேர் விஜயை குறை சொல்கிறத பார்க்க முடியுது. சில பேர் முழுக்க முழுக்க இது விஜய் தாங்க காரணம் அப்படின்லாம் சொல்கிறத பார்க்க முடியுது. சில பத்திரிகையாளர்கள் வந்து விஜய்க்கு வந்து கூட்டத்தை கூட்ட தெரியுது, ஆனால் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியல, அவர் அரசியலில் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது, இப்போ தான் அரசியலில் வந்திருக்காரு, அவர் கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெலாம் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் மறந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் விஜயகாந்த் வந்தார். ஆனால் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட ஃபேன்ஸ் எல்லாத்தையும் அரசியல் மயமாக்கி வச்சிருந்தாரு. அரசியல்னா என்னன்னு புரிய வச்சிருந்தாரு. எதுக்காக அவர் வந்து பாலிடிக்ஸ் வராருன்னு புரிய வச்சிருந்தாரு. ஸோ அதனால தான் அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த கூட்டம் கேட்டுச்சு. ஏன்னா விஜயகாந்த் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கூட்டம் வந்தது. விஜயகாந்தை பார்க்க வரல, விஜயகாந்த் என்ன பண்ண போறாரு, என்ன சாதிக்க போறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்துச்சு. இதே மாதிரி இப்போ உள்ள சீமானே எடுத்துக்கலாங்க. சீமான் மேலே ஏகப்பட்ட குறைகளை சொல்லுங்க. ஆனா சீமான் சொன்னா அந்த கூட்டம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும், கொஞ்சம் கூட வந்து எதிர்த்து நிற்காது. அவர் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணும். ஆனா விஜய்கிட்ட இருக்கிற கூட்டம் அது மாதிரி ஒரு கூட்டமா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அது வந்து ஒரு தற்குறி கூட்டம். அது படிப்பு இருக்கா, ஸ்கூலுக்கு போறானுங்களா, இல்லை காலேஜுக்கு போறானுங்களா, இல்லை வேலைக்குன்னு போறானுங்களா, இல்லை வீட்டில் வந்து சம்பாரிச்சு காசு கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவங்க பண்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அவனுங்கெல்லாம் வந்து வீட்டில் உள்ள அம்மா அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாரமாக தான் இருப்பானுங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரவுடி பாய மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்க தலைவர் தலைவர்னு சொல்றானுங்க. விஜய் தளபதி என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்போம், தளபதிக்காக உயிரே கொடுப்போம் அப்படின்லாம் பேசுவானுங்க. டேய், நீ தளபதிக்கு உயிரெல்லாம் கொடுக்க தேவையில்லடா நாயே. அந்த ஆள் வந்து ஒவ்வொரு மேடையிலும் கத்திட்டு இருக்கான்ல, மரத்து மேலே ஏறாத, கரண்ட் கம்பத்து மேலே ஏறாத, கரண்ட் அடிச்சு செத்துருவ, நம்மளுக்கெல்லாம் இந்த கட்சிக்கெல்லாம் அசிங்கமா இருக்குடா, சொல்றதை கேளுங்கடா, சேரை உடைக்காதீங்கடா அப்படின்னு காட்டு கத்தா ஒவ்வொரு மேடையிலையும் விஜயும் இன்னொரு பக்கம் புசி ஆனந்தும் கத்திட்டு தான் இருக்கானுங்க. ஆனா இவனுங்கெல்லாம் கேட்கறாங்களான்னு பாத்தீங்களா? இவனுங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவனுங்க வந்து எதுக்கு வரானுங்க? இவனுங்க வந்து ஜாலியாக வந்து தண்ணி அடிச்சுட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு. ஏன்னா வீட்டில் உட்கார்ந்தா வீட்டில் வந்து படியும்பானுங்க, இல்லைன்னா வேலைக்கு போம்பானுங்க. அதெல்லாம் வந்து தலைவலிக்கும்ல. ஸோ இது மாதிரி கூட்டத்தில் வந்துட்டு ஒரு 4 பொண்ணுங்களை பார்த்தோமா, 4-5 பேரோட சேர்ந்து தண்ணி அடித்தோமா, எல்லாரையும் வம்புழுத்தோமா, தலைவன் தலைவன்னு கத்துனோமா அப்படின்னு கூத்தடிச்சிட்டு இருக்கிறதுக்காக தான் இவனுங்க வரானுங்க. ஏன்னா அதனால தான் விஜய் என்ன சொன்னாலும் இவனுங்க கேட்கவே மாட்டாங்க. விஜய் கத்தி கத்தி பார்த்தாரு, இவங்கள்ட்ட ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது விஜயை பார்க்கும்போது நம்மளுக்கு பாவமாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா விஜய் வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, சின்ன வயசுல வந்து நம்ம குழந்தைங்களெல்லாம் ஜூக்கெலாம் கூட்டிகிட்டு போனோம்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்காத மிருகத்தெல்லாம் பார்ப்போம்ல, சிங்கம், புலி, கரடி, அது மாதிரி ஒரு கரடி மாதிரி தான் விஜய் வந்து பார்க்குறாங்க. ஒரு கூண்டுக்குள்ளே உள்ள ஒரு கரடி மாதிரி தான். இதுக்கு முன்னாடி ஒரு பார்க்காத ஒரு ஜந்துவை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறதுனால இவனுங்களுக்கு வந்து கொள்கைக்காக வரலை, விஜய் என்ன பண்ண போறாருங்கிறதுக்காக வரல, விஜயை பார்க்கறதுக்காக வரானுங்க. விஜயை பார்க்கறதுக்காக வரானுங்க. இவனுங்க வந்து சொன்னா எதுவும் கேட்க போறானுங்க, கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து என்ன சொல்ற, அந்த கோயில் காலம் மாதிரி இப்படி திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களோட வேலையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் எவ்வளோ கீழ்த்தரமானவானுங்கன்னு நான் இப்போ சொல்றேன் பாருங்க. அந்த 41 பேர் செத்தானுங்களே, அந்த 41 பேரை கொன்னதே அவனுங்க தான். ஏன்னா கொஞ்சம் நிதானமா இருந்து எல்லாருக்கும் வழியை விட்டு இடத்த விட்டு இதுக்கு எல்லாரோட பில்டிங் மேலே ஏறாம, டிரான்ஸ்ஃபார்மர் பில்டிங் மேலே ஏறாம, அந்த கூரை மேலே ஏறாமல் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ பேர் செத்துருக்கவே மாட்டாங்க. இந்த நாய்ங்கெல்லாம் வந்து அந்த குடிசை மேலே ஏறினதுனால, இன்னொரு பக்கம் அந்த பிளாட்ஃபார்ம் இதோட வந்து போட்டு உடச்சதுனால, அது எல்லாமே சரிஞ்சு விழுந்ததுனால தான் ஏகப்பட்ட பேர் அடிபட்டு செத்தாங்க. ஒரு வயசு குழந்தைங்க, அந்த குழந்தையோட வாயை வந்து பார்த்தீங்கன்னா நாய்ங்க வந்து ஏறி மிதிச்சு உடச்சிருக்கானுங்க. அந்த குழந்தையோட அப்பா கதறதை பார்க்கும்போது அவ்வளோ வருத்தமாக இருக்குது. இவனுங்கெல்லாம் மனசாட்சிங்கிறதே கிடையாது. இந்த நாய்ங்க இவ்வளோதெல்லாம் பண்ணுறாங்களே, விஜய்க்காக உயிரை கொடுப்பேன்னு சொல்கிறாங்களே, அந்த நாய்ங்க அவங்க கட்சியோட சேர்ந்த அவங்களோட ரசிகர்களுக்கு தானே 41 பேர் செத்தானுங்க. அந்த 41 பேர் செத்து போனது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பேர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது இந்த நாய்ங்க ஏதாச்சும் வந்து ஹெல்ப் பண்ணாங்களான்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவனுங்க ஓடுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஏன்னா பார்க்குறவங்களே எல்லாம் ரவுடி பயல்க மாதிரி தானே இருக்காங்க. இவங்க எங்கே என்ன பண்ண போகிறாங்க? இவங்களுக்கு கட்சின்னா என்னன்னு தெரியாது, அரசியல்னா என்னன்னு தெரியாது. விஜய் வந்து ஓடி போனதே எதுக்காக ஓடி போனாருன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா விஜய்க்கே பாதுகாப்பு கிடையாது அங்கே. ஏன்னா இவனுங்க வந்து ஒரு சரியான வெறியன்கன்னு அவருக்கு நல்லா தெரியும். கொஞ்ச நேரம் அங்கே இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை குனிய வச்சு பண்ணி விட்டுட்டு தான் அமைச்சிருப்பானுங்க. ஏன்னா அவ்வளோ வெறியில இருக்கானுங்க. இவங்களுக்கு வந்து மனுஷங்களே கிடையாது அப்படிங்கிறதான் உண்மையாக சொல்லணும். 41 பேர், அவ்வளோ குழந்தைங்களை மிதிச்சே கொண்டிருக்கீங்கடா, மனுஷங்களடா நீங்களா? மனுஷங்களடா நீங்க? கொஞ்சம் அந்த நிமிஷம் வந்து சிந்திச்சு பார்த்துருந்தா கூட எவ்வளோ பேரை காப்பாற்றிருக்க முடியும். என்னத்த சொல்றதுன்னு தெரியலங்க. விஜயை நினச்சி பரிதாபம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது மாதிரி ஒரு தெண்ட கருமாந்திரத்தை வளர்த்து விட்டுருக்காருல்ல, பார்க்கவே பரிதாபமாக தான் இருக்குது. அந்த ஆள் வெளியில் போனால் கூட நிம்மதியாக இருக்க முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. அந்த கரூரை விட்டு அந்த ஆள் ஓடினதுக்கான காரணமே இந்த நாய்ங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா இந்த நாய்ங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறி பிடிச்ச நாய்ங்க, யாரையும் கடிக்கும் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சது தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ரசிகர் கூட்டத்தை வளர்த்து வச்சிருக்க விஜயை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பதில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
Feel the impact, yeah, break it open, leaving nothing f***ing intact. Nothing behind. Hey yo, you been hacked. This safe hard in, but I found it, homie, been cracked.